சார்.
என்னப்பா வேணும்?
சார், சந்தோஷ் சார் வந்திருக்கிறாரு.
சந்தோஷ் வந்திருக்கானா? எங்க?
சார், சந்தோஷ் சார் வெளியிலே நிற்கிறாரு, உள்ளே வரலாமான்னு கேட்குறாரு சார்.
என்னப்பா நீ? இது அவர் வீடுப்பா, நீ ஏன் உள்ள கூட்டிட்டு வராம கேக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற? டேய் சந்தோஷ், ஏண்டா கண்ணா இங்கே நிக்கிறேன்? நேரம் உள்ள வர வேண்டியதானே? ஏப்பா நீ எப்போ வருவே எப்போ வருவே நான் ஏங்கிட்டு இருக்கிறேன். நீ செக்யூரிட்டி கிட்ட உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு நிக்கிற, என்னடா அர்த்தம் இதுக்கு? அம்மா பாரதி வரல?
சிதம்பரம் சார், ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஹெல்ப்பா? என்னப்பா?
ஒன்றும் இல்லை, நானும் என்னோடய மனைவியும் வேலைக்காக துபாய்க்கு போகிறோம்.
சந்தோஷ், வேலை தேடி போறியா? அதுவும் துபாய்க்கா? நீ எதுக்காகப்பா வேலைக்கு போகணும்?
ஏன் வேலைக்கு போகணுன்னா, ரொம்ப நல்ல மனுஷங்க என் மாமனாரும் மாமியாரும். அவங்களுக்கு நான் எவ்வளோ நாள் தான் பாரமாக இருக்க முடியும்? எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க, மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது. இருந்தாலும் எங்களுக்கு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க இஷ்டம் இல்லை. அதனால் துபாய்க்கு போகிறோம். அதுக்காக அந்த பாஸ்போர்ட்லாம் உள்ளே இருக்குது. ஸோ எடுத்துகிட்டு போகணும். பர்மிஷன் கொடுக்குறீங்களா?
ஏண்டா கண்ணா எப்படி எல்லாம் பேசுற? நீ என்ன மன்னிக்கலையா? சொல்றா, நான் என்ன பண்ண நீ மன்னிப்பே சொல்றா.
நான் முடிவு பண்ணிட்டேன், அதை நான் மாற்றிக்க மாட்டேன்.
டேய் சந்தோஷ் நில்றா. ஏய் சந்தோஷ் நில்றா. டேய் இந்த பாரு, நான் சொல்றதை கேட்க மாட்டேன். டேய் இந்த பாரு, ஏப்ப அப்படி எல்லாம் பண்ற? நான் என்ன செய்த நீ என்ன மன்னிப்பே சொல்லு, நான் என்ன செய்யணும்?
ஐயோ சார், என்ன வார்த்தை சார் பேசுகிறீங்க? நீங்கள் யாரு? சிதம்பரம் பிஸ்னஸ் மேக்னட், கோடீஸ்வரன். நீங்கள் போய் என்கிட்ட, நான் சாதாரணவனா சார்?
சம்சா விற்கிறவனோட மாப்பிள்ளை என்கிட்ட போய் நீங்கள் மன்னிப்பு கேட்கலாமா? போராடிட்டேன், ரொம்ப போராடிட்டேன். அழுதேன், கதறினேன், காலில் விழுந்து கூட கெஞ்சிட்டேன். என் அப்பா ஏன்டா இப்படி பண்ணேன்னு என் சட்டையை பிடிச்சி கேட்பாருன்னு நினச்சேன். செருப்பால் அடிச்சிருந்தாலும் சந்தோஷப்பட்டிருப்பேன். என் அப்பா என்னை கேட்குறாரு, உரிமையில் அடிக்கிறாருன்னு நினச்சிருப்பேன். ஆனால் கேட்கவே இல்லையே, என்னை பேசக்கூட இல்லையே, வாய்ப்பே கொடுக்கலையே. அவர் தம்பி சொல்கிறதானே நம்பினாரு. இப்போ
தப்பு தாண்டா, தப்பு தான். நான் பண்ணதுல எந்த நியாயமும் விளக்கமோ இல்லடா கண்ணா. நான் மறுபடியும் கேட்கிறேன், என்னை மன்னிச்சிடுறா. கோபத்துல என்னை விட்டு போயிடுறாதுடா கண்ணா. நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடா, போகாதுடா.
ஐயோ சார், நாங்கள் எங்கே போனோம்? நீங்கள் தான் சார் அனுப்புனீங்க. நீங்களே அனுப்பிட்டு நீங்களே எங்கள் மேலே பழி போட்டால் எப்படி? ரொம்ப தூரம் அனுப்பிட்டீங்க, ரொம்ப தூரம் அனுப்பியாச்சு. அப்புறம் Chennai யாக இருந்தானே வெளிநாடாக இருந்தானே சார். தூரன்றது கிலோமீட்டர் கணக்கு கிடையாது, மனசு மனசு தான் கணக்கு. நாங்கள் தான் உங்கள் மனசில் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் துபாயாக இருந்தா என்ன, தேராதூனாக இருந்தா என்ன, எல்லாம் ஒன்று தான்.
கண்ணா, நான் உன்னை மனசார வெறுக்கலடா. என்னை மாத்திட்டான்டா அந்த பாவி நட்ராஜ. நான் வேணும்னு அதெல்லாம் செய்யல, கெட்ட நேரம் புத்தி பேதலிச்சு போயிருச்சு. வேணாடா கண்ணா, என்னை புரிஞ்சுக்கடா, என்னை விட்டு போயிடாதடா. டேய்,
Sir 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 passport, என் பாஸ்போர்ட் எடுத்துக்கலாமா?
நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேடா, மன்னிக்க மாட்டேன். நீ சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற.
ஒன்றும் இல்லை சார், உங்கள் சொத்தில் ஒரு பங்கு என் மனைவி பேர் எழுதி வச்சிங்கல்ல, இப்போ அதே சொத்தை மறுபடியும் உங்கள் பேர்லேயும் எழுதி வச்சாச்சு. அதுக்கான டாக்குமெண்ட் தான் இது. ஆ சிதம்பரம் சார், நானோ என் மனைவியோ என் மாமனாரோ மாமியாரோ இல்லை எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் கூட உங்கள் சொத்துலேருந்து ஒரு நயா பைசா கூட தொடல சார். அதனால் நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, அது அப்படியே சேஃபாக இருக்குது. இப்போ வித் your permission please, என்னோடய பாஸ்போர்ட் உங்கள் வீட்டில் இருக்குது, அதை எடுத்துக்கலாமா? Thank you sir.
Thanks for your generosity sir.
ஒரு நிமிஷம்டா.
சொல்லுங்கள் சார்.
நீ துபாயிலையோ வேற நாட்டிலையோ இருக்கும்போது சீக்கிரமே உனக்கு ஒரு தகவல் வரும், உன் தகப்பனார் இறந்துட்டாருன்னு. எனக்கு கொல்லி போடுறது கூட நீ சிரமப்பட்டு இந்தியாவுக்கு வர வேண்டாம்டா. எங்கே இருக்கிறியோ சந்தோஷமா நிம்மதியா அங்கேயே இரு. டேய், உனக்கும் வயசாகுண்டா ஒரு நாள், அன்னைக்கு புரியும் இந்த பெத்த உன்னோட நெஞ்சு எப்படி வலிக்குதுன்னு நீ புரிஞ்சுக்குவே.
சார், இந்த வலி இருக்குல்ல வலி, அது பொதுவானது. அதுக்கு இந்த அப்பன் புள்ள அந்த வித்தியாசம்லாம் தெரியாது. இப்போ சொல்கிறீங்கல்ல உங்களுக்கு வலிக்குதுன்னு, சாபம்லாம் விட்றீங்களே. நான் உங்ககிட்ட எவ்வளோ கெஞ்சிருப்பேன், அப்பா வலிக்குது அப்பா வலிக்குது நான் சொல்ல கேளுங்கன்னு உங்ககிட்ட எவ்வளோ கெஞ்சிருப்பேன். அப்போ நீங்கள் கேட்கவே இல்லையே. என்ன சார் நியாயம்? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? தப்பு இல்லை. உங்களுக்கு இருக்கிற அதே வழி தான் எனக்கும் இருக்கு.
போயிட்டு வாடா, சந்தோஷமா போயிட்டு வா.
ஆ ராஜேஷ், டைம் ஆயிடுச்சு, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், நீ போய் பெரியப்பாவை கூட்டிட்டு வா.
ம், சரிம்மா. பெரியப்பா, பெரியப்பா.
பெரியப்பா, பெரியப்பா, மா, பெரியப்பா அங்க ரூம்ல இல்ல.
அங்க இல்லையா? பத்ரி அங்கிள் கூட போயிருப்பாரு.
மா, கார் தான் கார் ஷெட்ல இருக்க, கார் இல்லாம எப்படி போயிருப்பாரு?
சரி, பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி பாரு.
ஆ மா, ரிங் போயிட்டே இருக்கானா, பெரியப்பா எடுக்கலையே.
என்னடா சொல்ற, ஃபோன் எடுக்கலையா?
இல்ல.
ஆ, நீ செக்யூரிட்டி கிட்ட போயிட்டு பெரியப்பா எங்கேயாவது வெளில போனாரான்னு கேளு.
ஆ, செக்யூரிட்டி அண்ணா, செக்யூரிட்டி அண்ணா, அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஐயோ
ஆ, என்ன தம்பி?
அண்ணா, பெரியப்பா வீட்டில் இல்லை, உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாரா?
நடந்தே தான் போனார். காரில் போகலையான்னு கேட்டேன், பதில் எதுவுமே சொல்லலை. எங்கே போனார்னு எனக்கு தெரியல தம்பி.
எங்கே போயிருப்பாரு? சரிண்ணே, நீங்கள் போங்க.
சரிங்க தம்பி.
எங்கே போயிருப்பாரு?
என்ன ராஜேஷ், செக்யூரிட்டி என்ன சொன்னாரு?
மா, நடந்தாம்மா போயிருக்காராம், ஆனால் எங்கே போனாருன்னு தெரியலையாம்மா.
டேய், நீ ஏன் பதற? வீட்ல நம்ம யாருமே இல்லல்ல, மாமாக்கு போர் அடிச்சிருக்கோம், சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலான்னு போயிருப்பாரு. சரி நீ வா.
மா, வாக்கிங்னா என்ன அர்த்தம்?
வந்துருவாருடா, நீ வா வா வா.
ஐயோ, இந்த செல்லை கண்டுபிடிச்சவன் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருப்பான். இது என்னடான்னா நம்மளை தூங்க விட மாட்டேங்குது. ஹலோ, யாரு?
அங்கிள், நான் ராஜேஷ் பேசுகிறேன். பெரியப்பா சாப்பிட்டாரா? நைட் அங்கேயே ஸ்டே பண்ணுறாரா இல்லை வீட்டுக்கு வந்துடுவாரா?
ஏ ராஜேஷ், என்னடா விளையாடுறியா? சிதம்பரம் இங்கே வந்தா தானடா ஸ்டே பண்ண முடியும்.
என்ன
அங்கிள், கிண்டல் பண்ணாதீங்க அங்கிள். நான் வேணா வந்து பிக்கப் பண்ணிக்குவா.
டேய், சத்தியமா சொல்றேன்டா, உங்க பெரியப்பா இங்க வரவே இல்லை. சொல்லப்போனா இன்னைக்கு நான் சிதம்பரத்தை மீட் பண்ணவே இல்லை.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், டென்ஷன் பண்ணாதீங்க.
என்னடா என்ன சொல்றாரு?
பெரியப்பா அங்கே இல்லைன்னு சொல்கிறாருமா.
ஐயோ,
விளையாடுறாரா இல்லை சீரியஸாக சொல்கிறாரான்னு தெரியல.
நீ போனை கொடு, நான் கேக்குறேன். ஆ, பத்ரினா, நான் சிவகாமி பேசுறேன். மாமா அங்கதானே இருக்காரு?
சிவகாமி, நான் உண்மையைத்தான் சொல்றேன், சிதம்பரம் இங்க வரவே இல்லை.
ஏன் என்ன பார்க்க வர போறதா சொன்னானா?
இல்லண்ணா, நானும் ராஜேஷும் தேவி வீட்டுக்கு போயிருந்தோம். நாங்க வந்து பார்த்தா மாமா வீட்ல இல்ல. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. உங்க கூட இருப்பாருன்னு நாங்க அலட்சியமா இருந்துட்டோம். ஐயோ, எங்க போயிருப்பாருன்னு தெரியலையே.
என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டானே, எங்க போயிருப்பான்?
அண்ணே, ரொம்ப பயமா இருக்குண்ணே. மாமா சொல்லாம எங்கேயுமே போக மாட்டாரு. நைட்டு என்ன நேரமா இருந்தாலும் வீட்டுக்கு வந்துருவாரு. அண்ணே, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கண்ணே. மாமா எங்கேயாவது போறேன்னு உங்ககிட்ட சொன்னாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணே.
இல்லையேம்மா, எங்க போயிருப்பான்? சிவகாமி, இப்ப நானே அங்க வரேன்.
அண்ணே, ஆ கண்டிப்பா வந்துருங்கண்ணே. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
கொடுங்கம்மா.
வராராம்.
அங்கிள், நான் வேணா வந்து பிக்கப் பண்ணிக்குவா?
வேண்டாம் வேண்டாம், நானே ஸ்கூட்டர்ல வந்துடுறேன். ஏ ராஜேஷ், கொஞ்சம் சிவகாமியை பார்த்துக்கடா. பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. எங்கேயும் போயிருக்க மாட்டான். ஒருவேளை காரு கீரு ரிப்பேர் ஆயிருக்குமோ என்னவோ.
ஐயோ அங்கிள், கார் எடுத்துட்டு போல, கார் ஷெட்ல தான் இருக்கு. செக்யூரிட்டி பெரியப்பா நடந்து போனதா சொல்றாரு. எனக்கு பயமா இருக்கு அங்கிள், எங்க போனாருன்னு தெரியல.
நடந்து போயிருக்கானா? எங்க போயிருப்பான்? சரி, நீ சிவகாமியை ஜாக்கிரதையா பார்த்துக்க. பத்து நிமிஷத்துல நான் அங்க வரேன்.
சரிங்க அங்கிள், சீ சீக்கிரம் வந்துருங்க.
என்னடா?
ரிங் போகுது, போனை எடுக்க மாட்டேங்கிறானே, எங்க போயிருப்பான்?
மீனாட்சி அக்கா, மாமா இது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போனதில்ல. நைட்டு இவ்ளோ நேரம் ஆகி இன்னும் திரும்பி வரல. ஐயோ, மனசு கடந்து தவிக்குது. அவர் பத்திரமா வீடு வந்து சேர்ந்துடணுக்கா. என்னடா என்ன?
ரிங் போயிட்டு இருக்குமா, இன்னும் எடுக்கல.
ஐயோ கடவுளே.
யார் என்ன ராஜேஷ். ஹலோ
மாமா,
ராஜேஷ், என்னப்பா இப்போ ஃபோன் பண்ணிருக்க?
மாமா, பெரியப்பாவை காணும் மாமா. எங்க போனார்னே தெரியல மாமா. இன்னும் வீட்டுக்கே வரல.
என்னப்பா சொல்ற
ஆமா மாமா, நானும் அம்மா உங்க வீட்டுல இருந்து வரும்போதே பெரியப்பா வீட்டுல இல்லை மாமா. கார் இங்கதான் இருக்கு, நடந்து போனதான் செக்யூரிட்டி சொல்றாரு மாமா. எங்க போயிருப்பானே தெரியல, பய பயமா இருக்கு மாமா.
ராஜேஷ்? என்ன நீ? ராஜேஷ் ஒரு நிமிஷம் பாரு. ஹலோ. ஆ ராஜேஷ், ஒன்றும் இல்லை, உள்ள தேவியும் குழந்தையும் தூங்கிட்டு இருக்காங்க. அவ எழுந்தாலும் ரொம்ப பதட்டப்படுவா. சரிடா, இப்போ நீ எதுக்கு இப்போ அழற? பத்ரி அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா? உங்க பெரியப்பா அங்கே போயிருக்க போறாரு.
நான் பண்ணிட்டேன் மாமா, அங்கேயும் போகலையா மாமா. அவரும் தெரியலன்னு சொல்றாரு.
அங்கேயும் போலியா? சரிடா, நீ சிதம்பரம் சார் மொபைலுக்கு ட்ரை பண்ணி பார்த்தியா?
பண்ண மாமா, ரிங் போயிட்டு இருக்கு, அவர் எடுக்கல. பயமா இருக்கு மாமா, எங்க போயிருப்பாருன்னு தெரியல. அவர் எப்பவே இந்த மாதிரிலாம்.
எனக்கு புரியுது. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நீ அழாத, தைரியமா இருடா. சரி, நான் இப்போ உடனே கிளம்பி அங்கே வரேன். ஆமா, அத்தை எப்படி இருக்காங்க?
மாமா
அத்தை எப்படி இருக்காங்க ராஜேஷ்?
மாமா அழுதுகிட்டே இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு மாமா.
நீ பயப்படாத ராஜேஷ், பயந்தா என்ன யூஸ்? நாம பயப்படுறதுனால அவர் வந்துட போறாரா என்ன? எங்க போயிருப்பாருன்னு தெரியலையே. இங்க பாரு, அவரு கண்டிப்பா நைட்டை திரும்ப வந்துருவாரு. ஓகே, நீ அம்மாவை பாத்துக்கோ, நான் உடனே கிளம்பி வரேன்.
சரிம்மா,
என்னடா தேவி மாப்பிள்ள வரேன்னு சொன்னாரா?
வரேன்னு சொன்னாருமா.
எங்க போயிருப்பாரு? ம், உடனே கிளம்ப வேண்டியதான்.
எங்க போனார்னு தெரியலையே. ஐயோ ஐயோ,
பெரியப்பா வந்துருவார்லம்மா.
ஏன் தான் இப்படி சோதனை மேல சோதனையா வருது தெரியல. இந்த நேரத்துல இது வரைக்கும் எங்கேயுமே போனதே இல்லையா அவரு. ஐயோ.
ம் மா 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 கொஞ்சம் பேசணும்.
ம். என்னப்பா இந்த நேரத்துல?
ஆ ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் உட்காருங்களேன்.
ஆ,
நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் பதட்டப்படாமல் கேளுங்க. ஒரு சின்ன எமர்ஜென்சி. என் மாமனார் வீட்டிலேருந்து ராஜேஷ் ஃபோன் பண்ணா, சிதம்பரம் சாரை காணுமா சாயங்காலத்துலேருந்து.
ஐயோ,
எங்கே போனார்னு தெரியலையா. ஃபோனை எடுத்துட்டு தான் போயிருக்காரு போல இருக்கு. ஆனால் ஃபோன் அடிச்சா ரிங்கு போயிட்டே இருக்கான், எடுக்க மாட்டேங்கிறாரா.
நீ ஃபோன் பண்ணி பாத்தியா?
ஆ நான் பண்ணி பார்த்துட்டேமா, பெல் அடிக்குது, அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு.
இதுக்கு முன்னாடி அவர் இந்த மாதிரி போயிருக்காரா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை. சிதம்பரம் சாருக்கு ரொம்ப க்ளோஸ்னா பத்ரி சார் தான்.
ஆமா.
பத்ரி சாருக்கே தெரியலையா அவர் எங்கே போயிருப்பாருன்னு. அங்கே என் மாமனார் வீட்டில் ஒரே கலைபுரமாக இருக்கு. அதான் நான் இப்போ அங்கே போகிறேன். உங்களை கூட நான் இப்போ எழுப்பி தொந்தரவு பண்ணியிருக்க மாட்டேன். உங்களை எதுக்கு எழுப்புனா, இந்த விஷயம் எதுவுமே தேவிக்கு தெரியாது. அவள் நல்லா தூங்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே அவரை கண்டுபிடிச்சிருவோம். பட் ஒருவேளை அதுக்குள்ள அவ எந்திரிச்சு பக்கத்தில் நான் இல்லைன்னு என்ன தேடுனானா, நீங்க அவகிட்ட எதையாவது சொல்லி சமாளிங்கன்னு நான் வரேன்.
என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது?
எதையாவது சொல்லி சமாளிங்கம்மா. எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் என்னன்னு சொல்லுவேன். இப்போ சரி பாபா, ராம் ஃபோன் பண்ணான், கதிரை கூப்பிட்டான், கதிர் உடனே அர்ஜென்ட்டாக போயிருக்கான் அப்படின்னு சொல்லி சமாளிங்கன்னு.
ஆ ஆ
பட்டா இல்லை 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 வேண்டாமா, அது ராம் பேர் சொல்லாதீங்க. ராமோட ஃபோன் நம்பர் அவளுக்கு தெரியும், உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணுவா, அது பிரச்சனை. நீங்கள் யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, கதிர் ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு போயிருக்கான், வந்துருவான் அப்படின்னு சொல்லி சமாளிங்கம்மா.
ஆ,
எக்காரணத்தை கொண்டு தேவிக்கு உண்மை தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவா. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. புரியுதா? நான் வரட்டாமா?
சரி, நீ பதட்டப்படாம போயிட்டு வா.
சரிம்மா.
ஆ, ஜாக்கிரதை.
மா, நல்லபடியா என் மாமனார் கிடைச்சிடணும்னு வேண்டிக்குங்கம்மா.
சரிப்பா.
ஆ சரி, நான் வரமா, கிளம்புறேன்.
ஆ, போயிட்டு வா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.